Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கால்சியம், நார்ச்சத்து, புரோட்டீன் சத்து நிறைந்த சூப்பரான நல்லா ஹெல்த்தியான ஒரு லட்டு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறதுக்கு அடுப்பில் பேன் வச்சுட்டு இதில் கால் லிட்டர் கப்பில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை போட்டுக்கலாம். நான் வறுத்தது தான் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் வறுக்காததும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த வேர்க்கடலையை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கலர் மாறி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து லட்டை கொஞ்சம் அதிக நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை எடுத்தால் இன்னும் ஒரு நாலு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக நல்லா வறுக்கணும். இப்போ வேர்க்கடலை வறுப்பட்டதும் ஒரு தட்டில் கொட்டிட்டு ஆறுனதும் தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேன்லையே நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு போட்டுக்கலாம். கருப்பு எள்ளுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை எள்ளு கூட பயன்படுத்தலாம். இப்போ இந்த எள்ளை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பேன் வந்து ஏற்கனவே வந்து ஹீட்டாக இருக்கும், அதனால் சட்டுன்னு வந்து இது உங்களுக்கு பொரிஞ்சிரும். இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோள மாவு போட்டுக்கலாம். நீங்கள் வெள்ளைச்சோளத்தை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெடிமேடாக உங்களுக்கு பேக்கெட் மாவு கிடைக்குது, அதை வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ அந்த மாவை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கை விடாமல் வறுத்துக்கலாம். மாவு கரிஞ்சு போயிடக்கூடாது, ஆனால் வந்து நல்லா வறுக்க வறுக்க நல்ல மணம் வரும். ஸோ அந்த அளவு வரைக்கும் நம்ம நல்லா வறுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம லட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெள்ளைச்சோள மாவில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம எலும்பை நல்லா வலுவாக்குறதுக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட நீங்கள் இந்த லட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவை நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இது மாவை நல்லா ஆற விட்டுடலாம். இது ஆறட்டும். இப்போது நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலையை போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுக்கணும். நல்லா வேர்க்கடலையிலேருந்து எண்ணெய் வரணும், அந்த அளவுக்கு அரைச்சிட்டு இது கூட முக்கால் கப் அளவுக்கு உருண்டை வெல்லத்தை பொடி பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா சுத்தமான வெல்லமாக எடுத்துக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா அரைச்சிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த சோள மாவோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சோள மாவு கொஞ்சம் சூடாக ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து அரைக்கும் போதே ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளும் போட்டுக்கலாம். எள்ளும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் அப்படியே எடுத்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி உருண்டையாக உருட்டிக்கலாம்.
இந்த மாதிரி உருட்டுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். ஒன்று அல்லது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்து லட்டை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நம்மளுக்கு நல்ல வாசனையாகவும் இருக்கும், லட்டுக்கு நல்ல ஒரு ஷைனிங்கும் கிடைக்கும். இப்போ நெய் போட்டுட்டு இதை நல்லா வந்து மறுபடியும் கலந்து விட்டுட்டு நம்ம மறுபடியும் லட்டு உருட்டிக்கலாம். இந்த லட்டுவை நீங்கள் உருட்டி எடுக்கும்போது கை வந்து நல்லா ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, ஈரம் இல்லாமல். அப்போ தான் உங்களுக்கு லட்டு வந்து டக்குன்னு ஈஸியாக வந்து உருட்டி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நல்லா அழுத்தி உருட்டினீங்கன்னா அழகாக உங்களுக்கு நல்லா உருண்டையாக வரும். இது மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான நல்ல ஹெல்த்தியான சோள மாவு உருண்டை வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம வேர்க்கடலையெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இதில் ப்ரோட்டீன் சத்தும் அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை இதே மாதிரி இந்த அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.